அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. ஒருவர் மறைந்த பின்பு அவர் விரும்பி சாப்பிட்ட பொருட்களை சமைத்து பிறருக்கு அளிப்பதால் அந்த ஆத்துமா சாந்தியடைகின்றது. மறைந்தவர்களுக்காக கேட்கப்படும் துஆக்களால், பிரார்த்தனைகளால் பாவம் செய்த மனிதரின் ஆத்துமா சாந்தியை பெறுகின்றது. இறந்து போனவரின் நல்ல விஷயங்களை அதிகமாக பேசும்போது அந்த ஆத்துமா சந்தோஷமடைகிறது. இறந்து போனவர்களின் குறைகளையோ தவறுகளையோ பேசினால் அதனை அறிந்து ஆத்துமா மிகவும் கவலையடைகின்றது. ஆத்துமா பரிசுத்தமானது, அதற்கு அழிவே இல்லை. உடலை மண்ணில் அடக்கம் செய்த பின் ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டு அது மறைந்து போனாலும் பிரபஞ்சத்திலேயே உடலும் உயிரும் உறைந்து போவதால் அவை என்றும் சக்தி படைத்தவைகளே. சங்கைமிகு ஷேக் நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் கலீல் அவ்ன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் அவர்களின் அமுத மொழிகளிலிருந்து.